வணக்கம் நண்பர்களே, TNPSC 5Mins Easy, இது உங்கள் தேர்வு துணை. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது குரூப் 2 அண்ட் 2A எக்ஸாமுக்காக யூனிட் 4லேருந்து கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நான் 3 லெசன் படிக்க சொல்லியிருந்தேன். என்னென்னா, 12th வந்து இந்திய நீதித்துறை, 11th வந்து தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், 9th வந்து அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள். இந்த 3 லெசனையும் படிக்க சொல்லியிருந்தேன். 3 லெசன்லேருந்து 25 25 டோட்டல் 75 கொஷின்ஸ் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு லெசன் படிக்கிறப்பையும், அதாவது ஏன்னா நீங்கள் மேக்ஸிமமே ஒரு 3 லெசன் தான் படிக்கிறீங்க. ஸோ ஒவ்வொரு லெசன் படிக்கிறப்பையும் புக்கில் நான் மார்க்கர் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன், அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னாலும் ஒரு நோட்டு வச்சுட்டு நீங்கள் ஒரு லெசன் அந்த டாபிக் போட்டுட்டு நீங்கள் என்னெல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதோட இம்பார்ட்டன்ட் அந்த பாயிண்ட்டை மட்டும், அதாவது அந்த அட்லீஸ்ட் அந்த ஒரு வேர்டை மட்டுமாவது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரிவிஷன் பண்ணுறப்போ நம்ம புக்கை பார்க்குறத விட அந்த நோட்ஸை பார்த்தோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது இப்போ இல்லை, இப்போ எடுக்கிற நோட்ஸ் வந்து நீங்கள் திரும்ப குரூப் 1, குரூப் 4, திரும்ப அடுத்த நெக்ஸ்ட் இயருக்கு வர எல்லா எக்ஸாமுக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ படிச்சிட்டோம்னா திரும்ப அடுத்து அடுத்து நம்ம ரிவிஷன் மட்டுமே பண்ணிக்கலாம். ஓகேவா? பார்த்து படிச்சுக்கோங்க, நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த நோட்ஸ் எடுக்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, யூத் பேப்பர்னு சொல்லிட்டு ஒரு சேனல். அந்த யூத் பேப்பரில் போயிட்டு பார்த்தீங்கன்னா குரூப் 1, 2, 4ன்னு எல்லாத்துலேயும் வின் பண்ணவங்களை போய் மீட் பண்ணி பேட்டி எடுத்திருப்பாங்க. அதில் அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எப்படி நான் நோட்ஸ் எடுத்தேன், நான் நோட்ஸ் எடுக்கிறப்போ எந்தெந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன், எப்படி நோட்ஸ் எடுக்கணும், அதை எப்படி திரும்ப ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுமே செப்பரேட் செப்பரேட்டாக அவங்கவுங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, அவங்கவுங்க மைண்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படிலாம் படிச்சுட்டாங்க, மார்னிங் படித்தாங்களா நைட்டு படித்தாங்களா, அதெல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. ஸோ எனக்காக நீங்கள் ஒரு தடவை அந்த சேனலில் இருக்கிற அந்த வீடியோஸ்லாம் ஒரு தடவை பாருங்கள். எப்போல்லாம் உங்களுக்கு டைம் இருக்குதோ அப்போல்லாம் கொஞ்சம் பாருங்கள். அப்போ தான் அவங்க நோட்ஸ் எடுத்திருக்க மெத்தட் எப்படி இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸ்க்கெலாம் என்னென்ன அவுட் சோர்ஸ் என்ன படித்தாங்க, ஸ்கூல் புக்ஸ் வந்து 6th to 12th இல்லாமல் அவுட் சோர்ஸ் வேறு என்னெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் இதை வச்சு தான் வின் பண்ணியிருக்காங்க. நம்மளும் அதேமாரி கொஞ்சம் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போட்டு படிக்கிறது நமக்கு தான் நல்லது. ஓகேவா? ஸோ இதை பாருங்கள். இன்றைக்கி வந்து 3 லெசன் சொல்லியிருந்தாலே அந்த 3 லெசனுக்கான கொஷின் பிடிஎஃபை நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு டெஸ்ட் எழுதுங்க. நாளைக்கு ஈவினிங் இதுக்கான ஆன்சர் பிடிஎஃபை நான் அப்லோட் பண்ணுறேன். நாளைக்கு என்ன படிக்கிறீங்க அப்படின்னா, வெட்னஸ்டே இதில் வந்து தேர்தல், நீதித்துறை, சட்டத்தின் ஆட்சி, இந்த 3 இந்த டாப்பிக்லேருந்து 9th அரசாங்க அமைப்பு மற்றும் மக்களாட்சி இந்த லெசன், அதுக்கப்புறம் 10th மாநில அரசு, அதுக்கப்புறம் மனித உரிமைகள் அறிக்கை இந்த டாப்பிக்கில் இருந்து 9th மனித உரிமைகள். ஸோ 3 லெசனையும் நாளைக்கு படிச்சுக்கோங்க. நாளைக்கு ஈவினிங் இதுக்கான கொஷின் பிடிஎஃபை நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you.